அல்லேலூயா. வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 10வது அதிகாரம் 41வது வசனத்தை வாசிங்க.
தீர்க்கதரிசி என்னும் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கு ஏற்ற பலன் அடைவான்.
ஆமென். நல்லா கேளுங்க, இங்க ஒரு வார்த்தை சொல்றார் பாருங்க. தீர்க்கதரிசி என்னும் நாமத்தின் நிமித்தம் நீ தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொண்டால் அந்த தீர்க்கதரிசியினுடைய பலன் உனக்கு உண்டாகும்.
நீதிமான் என்னும் நாமத்து நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன்
நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீ நீதிமானை ஏற்றுக்கொண்டால்
நீதிமானுக்கு ஏற்ற பலனை அடைவான்.
அதற்குரிய பலனை நீ அடைவாய்.
சீஷன் என்னும் நாமத்து நிமித்தம் இந்த சிறியாரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவன்
சீசன் என்னும் நாமத்து நிமித்தம் சிறியவர்களுக்கு ஒரு கலச தண்ணீர் கொடுத்தால் அதனுடைய பலன் உனக்கு மிகுதியாக இருக்கும். அப்போ yahshua மேசியாவுடைய நாமத்துல நீ ஆராதிச்சா உனக்கு என்ன பலன் கிடைக்கும்? கொஞ்சம் யோசித்து பாரு. அல்லேலூயா. எல்லாத்துக்கும் பலன் கொடுக்கிறார். அவருடைய சொந்த நாமத்தில் ஆராதிச்சா எந்த பலன் தருவார்? யோசித்து பாரு. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக தப்பான பெயர்களை எல்லாம் ஆராதிச்சிட்டு இருக்கிறோம். எதுக்கு ஆராதிக்கிறோம் தெரியுமா? அங்கதான் சத்துருவானவன், அதாவது உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவன் சரியான வேலை செய்யறான். 2 தெசலோனிக்கருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 3, 4 ஆகிய வசனங்களை வாசிங்க.
எவ்விதத்தினாகிலும் ஒருவன் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆமென். அந்த வார்த்தையை நல்லா கேளுங்க. எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு.
ஏனெனில், பாத்தீங்களா என்ன என்ன விசுவாச துரோகம்? அப்பம் பேரே தெரியாது, புருஷன் பேரும் தெரியாது. ஆமென். அந்நாளில் 7 ஸ்திரீகள் ஒரு புருஷனை பிடித்துக் கொண்டு, நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, அந்நாளில் 7 ஸ்திரீகள் ஒரு புருஷனை பிடித்துக் கொண்டு ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிற சொந்த ஆகாரத்தை புசித்து சொந்த வஸ்திரத்தை உடுத்து நிந்தை நீங்க புருஷனை பேரை சொல்லுவான். வேற எதுக்கும் புருஷன் வேண்டாம், நிந்தை நீங்க புருஷனுடைய பேர் வேணும். இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு அநேகருடைய மத்தியில் நடக்குது. தேவன் யார் தேவையில்லை, ஒரு பேரை சும்மா சொல்லுவோமே, இயேசுதான். இவர் முதல்ல இயேசு என்ற பேர் எப்ப வந்தது யாருக்காவது தெரியுதா? இந்த தமிழ் வேதம் வந்த பிறகுதானே இயேசு என்ற பெயர் வந்தது. இந்த தமிழ் வேதம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
315 வருஷம் இல்ல 316 வருஷம் ஆச்சு. இந்த 316 வருஷத்துல குமாரனுடைய நாமம் 7 தடவை மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 8வது முறையாக ஒரு பேர் இந்த பைபிள்ல இருக்கு. என்ன பேர் தெரியுமா? படித்த பண்டிதர்களுக்கு தெரிந்தும் பாமர மக்களுக்கு தெரியாது. இதுல இருக்கிற பேரு பைபிள் கையில இருக்குது, ஆனா தெரியாது. Praise yahshua. நீங்கள் வேணும் சந்தேகம்னா ஒரு ஆளை வாசிக்க சொல்லுங்க. இங்க இருக்கிறவங்கள வாசிக்க சொன்னா சரியாவாது, வெளியில இருக்கிறவங்கள வாசிக்க சொல்லுங்க, அவங்க கரெக்டா சொல்லுவாங்க, இயேசுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இருக்கிறது என்ன தெரியுமா? இயேசு. இந்த பைபிள்ல இருக்கிறது இயேசு. ஏன்? ஆராதனைக்கு உரிய ஆராதனைக்கு மேல ஒருத்தர் எழுப்புவான். நீ வஞ்சிக்கப்படாம இருக்கணும்னா நல்ல அந்த வசனத்தை வாசிங்கம்மா,
அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும்
நல்லா கேளுங்க. அவன் எதிர்த்து நிற்கிறவனாகவும்,
தேவன் எனப்படுவது எதுவோ,
நல்லா கேளுங்க, பாத்தீங்களா? தேவன் எனப்படுவது எதுவோ, தேவன் யார்? yahshua மேசியா. தேவன் யார்? யா. இப்ப அந்த யாவாகிய தேவனை மறைத்து தேவனுக்கு சமமாக இன்னொரு பெயரை உருவாக்கி கொண்டிருக்கிறான் சத்துரு. இங்க நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. தேவனுக்கு சமமாக தேவனுக்கு மேல ஒருத்தனை உயர்த்துவான். இது பைபிள். அவன் ஆராதனைக்குரியவன். அல்லேலூயா. எல்லாருடைய ஆராதனையும் தன்வசம் எடுத்துக் கொள்வான் அவன். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஆராதனை தேவனுக்கு கொடுக்காமல் இன்னொருவன் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை சாத்தான் உருவாக்குவான். அல்லேலூயா. இரண்டாவது என்ன இருக்கு?
அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ,
தேவன் எனப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ,
அவை எல்லாவற்றுக்கும் மேலாக
அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துவான்.
தன்னை உயர்த்துகிறவனாயும்.
பாத்தீங்களா? yahshua மேசியா உயர்த்தப்பட வேண்டும். ஆனா இங்க yahshua மேசியா யாருக்கு தெரியல. காபிரியேல் தூதனால் பரலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட பெயர் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா மனுஷருடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணாய் ஆராதனை செய்கிற கூட்டம் yahshua மேசியாவுடைய நாமத்தை மறந்து இயேசு என்ற பெயரை yahshua மேசியாவிற்கு மேலாக, ஆராதனைகளுக்கு மேலாக உயர்த்தி பிடிக்கிற ஒரு பிசாசுடைய கூட்டம் இந்த உலகத்தில் இருக்கிறது. உண்மையான தேவன் யார் என்று அறியாத கூட்டம், சத்தியம் என்னவென்று தெரியாத கூட்டம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனா தமிழ் பைபிள் வந்து இந்த 315-16 வருஷத்துக்குள்ளாக 7 பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. தம்புரான், சர்வேஸ்வரன், பராபரன், ஜேசு, சேசு, இந்த மாதிரி பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற இயேசுவை நான் வாசிக்கிறது என்ன? இயேசு.
ஏன்? காரணம் என்ன? பிசாசுனுடைய தந்திரம். அவருடைய உண்மையான நாமத்திற்கு கொடுக்க வேண்டிய ஆராதனையை அது பறித்து கொண்டு இன்னொரு நாமத்தை உயர்த்தி அந்த நாமத்தில் ஆராதிக்க வேண்டும், அந்த நாமத்தில் துதிக்க வேண்டும் என்று சொல்லி பிசாசானவன் இன்றைக்கு அநேகரை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். அதனால தான் சொல்றாரு,
தேவனுடைய ஆலயத்தை தேவன் போல் உட்கார்ந்து தன்னை தான் தேவன் என்று காண்பிக்கிறவனுமாயிருப்பான்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா. லேவியராகமத்தினுடைய புஸ்தகத்தில் அதை கொஞ்சம் வாசிங்களேன். 24வது அதிகாரம் 16வது வசனம்.
யாவுடைய நாமத்தை நிந்திக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும்.
நல்லா கேளுங்க, பைபிள் கரெக்டா சொல்லுது. யாவுடைய நாமத்தை நிந்திக்கிறவன் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். இன்னைக்கு அறிஞ்சோ அறியாமலோ பிசாசை தேவனுக்கு மேலாக உயர்த்தி ஆராதித்துக் கொண்டிருக்கிற கூட்டங்கள் கொலை செய்யப்பட வேண்டும். இது பைபிள் சட்டம், இது மனுஷனுடைய சட்டம் அல்ல. தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கி மனிதனால் உருவாக்கப்பட்ட பெயரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாயே, உன்னை குறித்து தேவன் சொல்றார், நீ கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும். நான் சத்தியத்தை சொல்லிட்டு இருக்கிறேன், உனக்கு சத்துரு இல்லை. அல்லேலூயா. நான் சத்தியத்தை மட்டும் தான் பேசுறேன், உங்களுக்கு யாருக்கும் நான் சத்துருவே கிடையாது. அல்லேலூயா. பைபிள் என்ன சொல்லுதோ அதை நான் உன் கையில கொடுத்துட்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ யாவுடைய நாமத்தை நிந்திக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும். அதனால தான் சொல்றாரு, நீ நிந்திக்காத, நீ அந்த நாமத்திற்காக எதை வேணும்னாலும் இழந்துரு அப்படின்றார். நீ பாக்கியவானா இருப்ப. அல்லேலூயா. நீயும் நானும் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிறோம். yahshua மேசியாவுடைய நாமத்திற்காக என்ன வேணாலும் இழக்க தயாராயிரு. உன் ஜீவனை கூட இழக்க தயாராயிரு. நித்திய ஜீவன் உனக்கு கிடைக்கும். அல்லேலூயா. சொல்றான், பிசாசு பிடிச்சி கிடக்கான் இவன், இவனுக்கு அறிவு கிடையாது, இவன் பைத்தியக்காரன், எங்களை எல்லாம் குழப்புறான் அப்படிதான் சொல்றானே தவிர, ஏன் பிரைஸ் yahshua. தேவன் அவனுக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கவே இல்லை. அல்லேலூயா. தேவன் அனுமதிக்கல. ஆமென். ஆனால் உன்னை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு. அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம்
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம்
எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை
எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன்.
நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
யாருக்கு?
yahshua மேசியாவுடைய நாமத்தை சொன்னவங்களை கொலை செய்யணும்னு புறப்பட்டான் பாத்தீங்களா? அல்லேலூயா. அவன் தப்பு பண்ணல. அவனுக்கு தெரிஞ்சது இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே, அவர் யா, அவர் யாவாகிய தேவன் என்பதை அவன் உறுதியாய் பற்றி கொண்டவன். யாவை விட்டுட்டு யாஷுவான்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரே, இவனை சொல்றோம் அத்தனை பேரையும் கொல்லுடான்னா. இப்ப ரோம சக்கரவர்த்தியிடமிருந்து அதிகாரத்தை பெற்றவன் yahshua மேசியா நாமத்தை ஆராதித்துக் கொண்டிருந்த ஜனங்களை கொலை செய்யும்படியாய் கடந்து போன போது வானத்திலிருந்து ஒரு ஒளி வந்தது. அல்லேலூயா. அந்த ஒளியில் அவன் கேட்கிறான், வானத்தை பார்த்து கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார்? Praise yahshua. ஏன்னா அவனுக்கு வானத்திலிருந்து ஒருத்தரை தான் தெரியும், மேல ஒருத்தர் தான் இருக்கிறான்னு அவருக்கு தெரியும். அதனால தான் கேட்கிறான், ஆண்டவரே மேல மேல இருந்துல்லவா ஒளி வருது, அப்ப மேல இருக்கிற ஆண்டவரே நீர் யார் ஆண்டவரே? மேல இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. என்ன சத்தம் தெரியுமா? ஆனா பிசாசுக்கு மகன் எழுதி வச்சான் என்னன்னு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு. ஆனா கீழே எப்படியோ தவறுதலா பிசாசே கண்ணையும் கெட்ட வச்சுட்டார் எங்க அப்பா yahshua. எப்படி? அவனிடத்துல பேசின சத்தம் எபிரேய சத்தம். புத்தி உள்ளவனுக்கு கிரகிக்கும்படியாய் கொடுத்திருந்தார். அல்லேலூயா. அங்க இருக்குதுங்க. அவன்கிட்ட பேசுறது தமிழ்ல பேசல, இங்கிலீஷ்ல பேசல, அவன்கிட்ட பேசுற வார்த்தை எபிரேய வார்த்தை. அப்புறம் எப்படி பிசாசுக்கு முன்ன நீ எழுதுற? அவன்கிட்ட பேசுன ஆண்டவர் சொன்னாரா, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்னாரா? இங்கிலீஷ் பைபிள்ல சொல்லியிருக்கு, நீ துன்பப்படுத்துகிற Jesus நானேன்னு. அப்ப நீ பிசாசுக்கு தானே? ஏன்னா எங்க அப்பா சொல்றாரு, எபிரேய பதம் மேல இருந்து வந்ததாம். எபிரேய வார்த்தை வந்திருந்தால் எபிரேய நாமம் சொல்லி இருப்பார். அல்லேலூயா. எபிரேய நாமம் என்ன? நீ துன்பப்படுத்துகிற yahshua நானே. அல்லேலூயா. அவன் சரண்டர் ஆயிட்டான். எப்படி அவன் ஆராதிச்ச yahshua ஆனார்? அல்லேலூயா என்று சொல்லக்கூடிய பதத்தினுடைய யாவாகிய தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் தம்முடைய ஜனம், தன்னுடைய பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறபடியினால் இந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து தன்னுடைய ஜனங்களை மீட்க வேண்டும் என்பதற்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் யாவாகிய தேவன் யாஷுவாவாக இந்த பூமியிலே கடந்து வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது சவுலுக்கு புரிந்தது.
இப்ப சவுல் என்ன செய்யறான்? அப்போஸ்தலர்களை காணும்படியாக போகிறான். அப்ப அப்போஸ்தலர்கள் எல்லாம் பயம், ஏய் சவுல் நம்மளை கொன்று போட வரானோ. அவன் சொல்றான், இல்லை நான் yahshua வை ஏற்றுக்கொண்டேன். இவங்க தெய்வ சமூகத்தில் போறாங்க. தேவன் சொல்றார், கவலைப்படாதீங்க, அந்த நாமத்தை அவன் எதிர்த்தான்ல, அந்த நாமத்திற்காக அவன் எவ்வளவாய் பாடுபட போகிறான் என்பதை நீங்கள் சற்று கவனித்து பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே வார்த்தை தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த yahshua மேசியாவுடைய நாமத்தில் நீ நிந்திக்கப்பட்டால், நீ பாடுபட்டால், நீ பாக்கியவான். அல்லேலூயா.